தமிழ்நாட்டுல 2021 சட்டமன்ற தேர்தலில் சிங்கிள் மெஜாரிட்டியில அதிக வாக்குகளை பெற்ற டாப் 12 கட்சிகள் என்னன்றத வாங்க பார்க்கலாம். 13வது பிளேஸ்ல விஜயகாந்த் அவர்களோட தேமுதிக கட்சி 2,00,157 வாக்குகள். 12வது பிளேஸ்ல நோட்டா 3,45,487. 11வது பிளேஸ்ல சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 3,90,819. 10வது பிளேஸ்ல சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 5,04,537. 9வது பிளேஸ்ல விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி 4,57,763. 8வது பிளேஸ்ல AMMK அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 10,85,985. 7வது பிளேஸ்ல MNM மக்கள் நீதி மய்யம் 11,92,208. 6வது பிளேஸ்ல பிஜேபி பாரத ஜனதா கட்சி 12,13,670. 5வது பிளேஸ்ல PMK பாட்டாளி மக்கள் கட்சி 17,58,774. 4வது பிளேஸ்ல INC இந்திய தேசிய காங்கிரஸ் 19,76,527. 3வது பிளேஸ்ல NTK நாம் தமிழர் கட்சி 27,30,733. 2வது பிளேஸ்ல ADMK Anna Dravida Munnetra Kazhagam 1,53,91,055. First பிளேஸ்ல DMK 1,74,30,179.
இந்த கலண்டர்ல என்ன வருஷம்?
அந்த பிராண்ட நான் கிழி கிழி கிழிச்சு காட்டுறேன்.